Hello viewers, welcome to Village Expo. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் விவசாயிகளுக்கு வந்து அதிக லாபம் தரக்கூடிய, அதே போல் நமது உடலுக்கும் வந்து அதிக ஆரோக்கியத்தை தரக்கூடிய பீர்க்கங்காய் சாகுபடி முறைகள் மற்றும் அதோட ரகங்கள் மற்றும் வந்து விதைக்கும் முறைகள் மற்றும் ம மண்ணை வந்து தயார் செய்யும் முறைகள் என அனைத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதே போல் நம்ம வந்து ஒரு முறை பயிர் செய்து தொடர்ச்சியாக ஆறு மாதங்கள் வரை எவ்வாறு நம்ம அறுவடை செய்ய முடியும் என்பதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வீடியோவை முழுவதும் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோவில் போவோம். முதல்ல நம்ம இடத்த வந்து தேர்வு செய்யும் பொழுது, அதாவது நீர் தேங்காத ஒரு நல்ல இடமாக நம்ம வந்து தேர்வு செய்துக்கிறது நல்லது. அதே போல் மணல் கலந்த மணல் அல்லது மணல் கலந்த களிமண் நிறைந்த இடமாகவும் இருப்பது நல்லது. அதே போல் வந்து நம்ம சாகுபடிக்கு ஏற்ற காலம்னு பார்க்கும்பொழுது எல்லா காலங்களையும் நம்ம வந்து பீர்க்கங்காய் சாகு பீர்க்கங்காய் சாகுபடி வந்து மேற்கொள்ள முடியும். அதே போல் அதிக கோடை காலங்களில் வந்து நம்ம பயிரிடுவதை விட வந்து ஜூன் முதல் அதாவது டிசம்பர் வரை மிகவும் வந்து ஏற்ற காலமாகும். அதே போல் வந்து நம்ம மண்ணை வந்து ச தயார் செய்யும் பொழுது நிலத்தை வந்து நன்கு உழவு செய்த பிறகு, அதாவது ஒன்றரை அடி என்ற நீளம் மற்றும் அகலம் உயரம் கொண்ட குழியை வந்து நம்ம அமைச்சிக்கணும். அதே போல் அதற்கு அடுத்தபடியாக நம்ம வந்து அதாவது நன்கு மக்கிய எருவை வந்து நம்ம ம மண்ணோட சேர்த்து அந்த குழிகளில் நம்ம இட்டு அதை அதே போல் வந்து நம்ம மணலோட நம்ம எருவை வந்து நன்கு கலந்துக்கணும். அதே போல் ஒவ்வொரு குழிக்கும் வந்து இடைவெளி பார்க்கும்பொழுது மூன்று முதல் ஐந்து அடி என்ற இடைவெளியில் நம்ம ஒவ்வொரு குழியையும் நம்ம அமைத்து கொள்ள முடியும். அதே போல் அதன் பிறகு வந்து நம்ம பார்ப்பது போல் நம்ம வந்து நீரை வந்து முதல்ல நம்ம தண்ணீரை வந்து ஊற்றி அந்த குழியை வந்து நல்ல ஈரத்தனம் ஈரப்பதம் உள்ளதாக நம்ம மாற்றிக்கணும். அதே போல் நம்ம விதைகளை வந்து தேர்ந்தெடுக்கும் பொழுது ரகங்கள்னு பார்க்கும்பொழுது கோ ஒன், கோ டூ மற்றும் பிகேஎம் அப்படிங்கிற நம்ம குறிப்பிட்ட இந்த ரகங்களில் ஏதேனும் ஒன்று நம்ம தேர்வு செய்து நம்ம வந்து விதையை தேர்ந்தெடுத்த பிறகு நம்ம நீரில் வந்து எட்டு மணி நேரம் வந்து ஊற வைத்து அதன் பிறகு வந்து நடவு செய்யும் பொழுது விரைவான முளைப்பு திறனை வந்து பெற முடியும் அல்லது நேரடியாகவும் வந்து விதைக்க முடியும். நம்ம வந்து விதைக்கும் பொழுது வீடியோவில் பார்ப்பது போலவே நான் ஒரு குழிக்கு வந்து நான்கு விதைகளை நம்ம எடுத்து, அதாவது ஒரு குழிக்குன்னு நம்ம நான்கு விதைகளை வந்து தேர்வு செஞ்சுக்கணும். அவற்றை வந்து குறிப்பிட்ட இடைவெளியில் நம்ம ஒரு குழிக்கு நான்கு விதைகள் என பார்ப்பது போலவே நம்ம வந்து நடவு செஞ்சுக்கணும். அதே போல் நம்ம விதைகளை வந்து ஊன்றிய பிறகு நான் நன்கு முளைக்கும் வரையில் நம்ம ஒரு பதினஞ்சு நாட்களுக்கு வந்து குடத்தின் மூலமோ அல்லது பூவாளிகளின் மூலமோ நம்ம வந்து கன்றுகள் வந்து பாதிப்பு ஏற்படாமல் தினமும் வந்து நீர் ஊற்ற வேண்டும்.
இதை வந்து நம்ம தினமும் ஒரு முறை நம்ம நீர் ப வந்து தினமும் வந்து ஊற்ற வேண்டும். அதாவது பதினஞ்சு நாட்கள் வரை நன்கு முளைத்து வரக்கூடிய, அதாவது பதினஞ்சு நாட்களுக்கு நம்ம பயிர் வந்து நன்கு முளைப்பு திறனை பெறும் வரைக்கும் நீரை வந்து தினமும் வந்து ஊற்ற வேண்டும். அதன் பிறகு முளைப்பு திறன் பெற்ற பிறகு நம்ம அதாவது பாத்திகள் முறையோ அல்லது குழிகள் முறையில் நம்ம ஏற்படுத்தி மோட்டார் மூலம் நம்ம வந்து நீர்ப்பாசனங்களை வந்து நம்ம செய்ய முடியும். அதே போல் வந்து செடிகள் வந்து நன்கு வளர்ந்த பிறகு பதினஞ்சு நாட்களுக்கு பிறகு நம்ம வெப்பம் நிறைந்த காலங்களில் மூன்று நாட்களுக்கு ஒரு முறை என தொடர்ச்சியாக நம்ம நீர்ப்பாசனம் செய்யும்பொழுது நல்ல வளர்ச்சியை வந்து நம்ம பெற முடியும். அதே போல் விதைத்த முப்பது நாட்களில் நம்ம இயற்கையான முறையில் நம்ம சாகுபடி செய்யும் பொழுது மக்கிய எருவோட நம்ம வேப்பம் புண்ணாக்கு கலந்து நம்ம வந்து இட்டு அதனோட அதாவது நீர்ப்பாசனம் செய்யும் பொழுது கலந்து நம்ம ஒவ்வொரு செடிகளுக்கும் நம்ம இடும் பொழுது நல்ல வளர்ச்சியை வந்து பெற முடியும். அல்லது செயற்கை உரங்களில் பயன்படுத்தும் பொழுது அதாவது சிறிதளவு யூரியாவை வந்து இட்டு நம்ம நீர்ப்பாசனம் செய்யும் பொழுது அதிக வளர்ச்சியை வந்து பெற முடியும். அதே போல் நம்ம வந்து இயற்கையான முறையில் மீன் அமிலம் தயாரித்து நம்ம செடிகளில் வந்து ஸ்ப்ரே பண்ணும் பொழுது இயற்கையான முறையில் அதிக வந்து செடி வளர்ச்சியை வந்து பெற முடியும். முப்பது நாட்களுக்கு பிறகு செடிகள் வந்து வளரும் பொழுது நம்ம குச்சிகளை மரக்குச்சிகளை கொண்டு நம்ம சப்போர்ட் செய்ய வேண்டும். அதே போல் பந்தலை வந்து நம்ம முப்பது நாட்களுக்கு பிறகு அமைத்து கொள்ள வேண்டும். அதே போல் அவற்றிற்கு வந்து நம்ம நார்களையோ அல்லது ரோப்புகளையோ கொண்டு பந்தலை வந்து நம்ம நல்ல முறையில் பின்னிக்கணும். அதன் பிறகு வந்து களைகளை மற்றும் வந்து புற்களை வந்து நம்ம அகற்றிக்கொள்ள வேண்டும். அதே போல் அது செடிகளோட தேவையற்ற இலைகளையும் நம்ம நம்ம வந்து கட்டிங் செய்ய வேண்டும். அதே போல் நம்ம ஒரு குழிக்குன்னு பார்க்கும்பொழுது நான்கு, அதாவது குறைந்தபட்சம்னு பார்க்கும்போது மூன்று கொடிகள் வந்து நம்ம இருப்பது நல்லது. அதனால தான் நம்ம ஒரு நான்கு விதைகளை வந்து நம்ம பயன்படுத்திக்கிறோம். சப்போஸ் ஒன்று முளைக்காமல் போனால் கூட ஒரு மூன்று கொடிகள் வந்து நமக்கு குறைந்தபட்சம் இருக்கும்.
அதன் பிறகு நம்ம பந்தலை அமைத்த பிறகு நம்ம நார்கள் அல்லது குச்சிகள் மூலம் நம்ம கொடிகளை வந்து நல்ல முறையில் ப பந்தலோடு இணைக்க வேண்டும். அதே போல் நம்ம பூக்கள் வந்து ஏற்படும் பொழுது இயற்கையான முறையில் மீன் அமிலம் அல்லது பஞ்சகாவியா போன்றவற்றை வந்து தயாரித்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணும்பொழுது அதிக பிஞ்சுகளை வந்து நம்ம பெற முடியும். இப்போ வந்து நம்ம கொடிகளை வந்து பெரிதாக வளர்ந்த பிறகு நம்ம முப்பது நாட்களுக்கு பிறகு அதே போல் பெரிய குழிகளை அமைத்து நம்ம நேரடியாக நீர்ப்பாசனம் வந்து மோட்டார் மூலம் வந்து செய்ய செய்யக்கூடிய வகையில் நம்ம அமைச்சிருக்கோம். இதுவே நீங்கள் பாத்திகள் முறையில் அமைத்து நீரை வந்து நம்ம பாசனம் செய்யும் முறையிலையும் நம்ம அமைத்து கொள்ள முடியும். அதன் பிறகு வந்து பூக்கள் ஏற்பட்டவுடன் அதே போல் வந்து பூக்களுக்கு வந்து நம்ம பஞ்சகவ்யா போன்றவற்றை வந்து தெளிப்பதன் மூலம் அதிக பிஞ்சுகளை வந்து நம்ம பெற முடியும். அதே போல் நம்ம வந்து இயற்கையான முறையில் மீன் அமிலம் தயாரித்து நம்ம செடிகளில் வந்து ஸ்ப்ரே பண்ணும் பொழுது அதிக வந்து செடி வளர்ச்சியை வந்து பெற முடியும். அதே போல் நம்ம அது நமக்கு வந்து பிஞ்சுகள் வந்து ஏற்பட்டவுடன், அதாவது ஒரு சில பூச்சிகள்னால பிஞ்சுகள் வந்து உதிரும் த தன்மை பெற்றிருக்கும். அதே போல் வந்து இலைகளில் நமக்கு சாம்பல் நோய்கள் வந்து போன்றவை ஏற்படும் பொழுது நம்ம வந்து இயற்கையான முறையில் பஞ்சகவ்யா அல்லது பூச்சி விரட்டிகளை வந்து பயன்படுத்தலாம். இதன் மூலம் நம்ம பூச்சிகளிடமிருந்து நம்ம கட்டுப்படுத்தி அதிக காய்ப்பு திறனை வந்து பெற முடியும். அதே போல் நம்ம வந்து விதைத்ததுலேருந்து இரண்டு மாதங்கள்லேருந்து நம்ம அறுவடை வந்து செய்ய முடியும். அதே போல் வாரம் ஒரு முறை தொடர்ச்சியாக நம்ம அறுவடை செய்ய முடியும். அதே போல் நம்ம வந்து தொடர்ச்சியாக மூன்று நாட்களுக்கு ஒரு முறை வந்து நீர்ப்பாசனம், அதாவது வெப்பம் நிறைந்த காலங்களில் மூன்று நாட்களுக்கு ஒரு முறை வந்து நீர்ப்பாசனம் செய்யலாம். இதன் மூலம் வந்து தொடர்ச்சியாக நம்ம அதிக காய்களை வந்து நம்ம பெற முடியும். அதே போல் நம்ம முப்பது நாட்களுக்கு ஒரு முறை வந்து நன்கு மக்கிய எரு அல்லது எருவோடு நம்ம வேப்ப புண்ணாக்கு வந்து கலந்து நீர்ப்பாசனம் செய்யும் பொழுது, அதாவது ஒரு செடிக்கு ஒரு பிடி அளவு நம்ம அதில் வந்து அதாவது பாத்திகளில் நம்ம இட்டு நீர்ப்பாசனம் செய்யும் பொழுது நல்ல வளர்ச்சியை வந்து பெற முடியும். அதே போல் இலைகளுக்கு வந்து நம்ம இயற்கையான முறையில் மீன் அமிலம் போன்றவற்றை நம்ம தெளிப்பதன் மூலம் இயற்கையான முறையில் நல்ல முறையில் வளர்ச்சி வந்து பெற்று தொடர்ச்சியாக நம்ம அறுவடை செய்ய முடியும். இவ்வாறு நம்ம வந்து தொடர்ச்சியாக பராமரிப்பு செய்யும் பொழுது குறைந்தபட்சமாக நம்ம ஆறு மாதங்கள் வரை வந்து அறுவடை செய்ய முடியும். அதே போல் நம்ம வந்து இதோட ஊடு பயிராக நம்ம பாகற்காய் போன்ற செடிகளையும் நம்ம பயிரிட முடியும். இவ்வாறு நம்ம பயிர் செய்து நல்ல முறையில் லாபத்தை வந்து பெற முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.